வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி ஏழு புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு: நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருவேறு வலுவான நிகழ்வுகள் உருவாகிற காரணத்தினால வட இந்திய குளிரலை தெற்கு நோக்கி ஈர்க்க வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. அது அதற்கிடையே வட இந்திய நிலப்பகுதிகளில் இருவேறு காற்று சுழற்சிகளும் ஏற்பட இருக்கிறது. வங்கக்கடல் பகுதியில் உயரழுத்தமும் நீடிக்க வாய்ப்பு இருக்கிறது. மலேசியா, சிங்கப்பூர் வழியாக, சுமத்ரா தீவு வழியாக மெலிந்த காற்று சுழற்சி ஒன்றும் இலங்கை பகுதியை நெருங்க இருக்கிறது. இவையெல்லாம் தமிழ்நாட்டிற்கு வரக்கூடிய பத்தாம் தேதிக்கு மேல் மேகமூட்டம் அவ்வப்பொழுதும் பதினோராம் தேதி பனிரெண்டாம் தேதி கூடுதல் மேகமூட்டத்திற்கும், பதிமூன்றாம் தேதி ஆங்காங்கே மழைக்கும், பதினான்கு தேதிகளில் இன்னும் கூடுதல் பரப்பில் மழைக்கும் வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. இன்றிலிருந்து வானிலையை பார்த்தால் இன்றைக்கு பிப்ரவரி ஏழு அதிகாலை குளிர் காணப்பட்டிருக்கும். கடலோரம் குளிர், லேசான பனிப்பொழிவு, உள்ளே எல்லாம் கூடுதல் பனிப்பொழிவு. கர்நாடக எல்லையோரம் மேலும் கூடுதல் பனிப்பொழிவு இருந்திருக்கும், குளிரும் இருந்திருக்கும். இப்படிப்பட்ட வானிலை நாளையும் இருக்கும். ஆனால் இன்றைய குளிரை விட நாளை கூடுதல் குளிர் இருக்கும். அதாவது எட்டாம் தேதி. ஒன்பதாம் தேதி மேலும் கூடுதல் குளிர் இருக்கும். பனிப்பொழிவு சற்று குறையும். குளிர் கூடும், பனிப்பொழிவு சற்று குறையும். பத்து பதினோரா தேதிகளில் மேலும் குளிர் கூடும், பனிப்பொழிவு சற்று குறையும். குளிர் கூடும், அதாவது காற்றோட வேகம் கிழக்கிலிருந்து வருகின்ற க கூடுதலாகிற காரணத்தினால சற்று கூடும். அதாவது இப்போ வந்து நாலு கிலோமீட்டரு, மூணு கிலோமீட்டரு, அஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் தான் காற்று உள்ளே நுழைகிறது. இது வரக்கூடிய நாட்களில் பத்து பதினைந்து என்று கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். ஆக இதனால் குளிர்ச்சியான சீதோஷ நிலையில் காற்று நுழையும் பொழுது குளிர் அதிகரிக்கும். ஆக வரக்கூடிய பத்தாம் தேதி வரை குளிர் அதிகரித்திருக்கும், பனிப்பொழிவு சற்று குறைந்திருக்கும். ஒருவேளை பனிப்பொழிவு இருந்தாலும் மூடுபனியாக இருந்து திடீரென்று விலகும். அது சில மணி நேரங்கள் அதிகாலை பொழுது விடியும் பொழுது மேகமூட்டம் உருவாவதற்கு சாதகம் இல்லாத நேரங்களில் அது மாதிரி சில இடங்களில் ஏற்படலாம். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய பதினோராம் தேதி கிழக்கு காற்று மற்றும் வட இந்திய குளிரலை தமிழ்நாட்டின் கடலோரம் இணையும் என்பதனால பதினோராம் தேதி கடலோர மேகமூட்டத்துடன் காணப்படும்.
மேகமூட்டமும் தொடர்ந்து இருக்காது. இருக்கிற வெப்பநிலையை பொறுத்து மேகம் உருவாகும், பிறகு மேகம் கலைந்துவிடும், பிறகு மதிய நேரத்தில் மேகம் உருவாகும், ஆங்காங்கே ஆங்காங்கே மேகம் உருவாகும். பத்தாம் தேதி, பதினோராம் தேதி பதினோராம் தேதி ஒரு சில இடங்களில் தூறல் துள்ளி விடலாம். பன்னிரெண்டாம் தேதி லேசாக ஒரு நனைக்கும் மழைப்பொழிவு ஒரு சில இடங்களில் கடலோரத்தில் கொடுக்கலாம். பன்னிரெண்டாம் தேதியே மழைக்கு வாய்ப்பு. பன்னிரெண்டாம் தேதி கடலோர பகுதிகளில் ஒரு சில இடங்களில் நனைக்கலாம், தூறலாம். உள்ளே பதிமூன்றாம் தேதி தூறலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் இந்த முறை வாய்ப்புண்டு. ஆனால் அனைத்து மாவட்டங்களுக்கும் பெய்யாது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மட்டுமே இருக்கும். சில மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மட்டுமே இருக்கும். புரியுதுங்களா? தமிழ்நாட்டின் மொத்த பரப்பிலே ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களும், சில மாவட்டங்களில் ஒரு சில இடங்களுக்குமே மழை வாய்ப்பு. பெரும்பாலும் கடலோர பகுதிகளிலையும் மலை பகுதிகளிலையும் சற்று கூடுதல் வாய்ப்பு. இப்ப இருக்கிற ஆய்வு முடிவின்படி வரக்கூடிய பனிரெண்டாம் தேதி கன கடலோர பகுதிகளில் தூறலாம். ஒரு சில இடங்கள்ல ஒரு சில இடங்கள்ல தூறலாம், ஓரிரு இடங்கள்ல நனைக்கலாம். பனிரெண்டாம் தேதி பெரும்பாலும் தூறலுக்கே வாய்ப்பு. பதிமூன்றாம் தேதி கடலோரம் ஒரு சில இடங்கள்ல நனைக்கலாம். பதிமூன்றாம் தேதி ஒரு சில இடங்கள்ல நனைக்கலாம், ஓரிரு இடங்கள்ல லேசான மழை பெய்யலாம். பதிமூன்றாம் தேதி உள்ளேயும் ஓரிரு இடங்கள்ல தூறலாம், நனைக்கலாம். அது கேரள எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம் வரைக்குமே வாய்ப்புண்டு. ஆந்திர எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம், கேரள எல்லையோரம்னா தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களும் அடங்கும். அதுல காரைக்கால், புதுச்சேரியும் அடங்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பதிமூன்றாம் தேதி கடலோரம் ஒரு சில இடங்கள்ல நனைக்கலாம். பதிமூன்றாம் தேதி உள்ளே ஓரிரு இடங்கள்ல நனைக்கலாம். பதினான்காம் தேதி கடலோரம் லேசாக மிதமாக பெய்யலாம். பதினாலாம் தேதி கடலோரம் லேசாக மிதமாக எல்லா மாவட்டங்களுக்குமே வாய்ப்புண்டு. கன்னியாகுமரி முதல் திருவள்ளூர் வரைக்கும், ஆந்திர பகுதியோட நெல்லூர் மாவட்டத்துக்கும் கூட வாய்ப்புண்டு. பதினான்காம் தேதி ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல லேசாக பெய்யலாம், ஓரிரு இடங்கள்ல மிதமாக கூட பெய்யும். அதுல ஓரிடம் கடம் சற்று கனமாக கூட இருக்கலாம். படிப்படியாக அந்த பதினான்காம் தேதி அதிகாலையில் கடலோரம் நெருங்கக்கூடிய அந்த லேசான மழை, மிதமான மழை பதினான்காம் தேதி மதிய மாலையில உள் மாவட்டங்களுக்கும் தென் உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும், அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தேனி மற்றும் திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, அதே போல சேலம் மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கும் எட்டி பிடித்து ஒரு சில இடங்களிலே நனைக்கும் மழை, லேசான மழை பொழிவை கொடுக்கும். பெரும்பாலும் ஒதுக்கும் இடம் கூடுதலாக இருக்கும். மழை பொழிவிற்கும் வாய்ப்பு இருக்கு. புரியுதுங்களா? இதுல கடலோரம் சற்று கூடுதலாகவும் வாய்ப்பு இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலையோட தென் மாவட்ட பகுதிகளில தென்காசி, விருதுநகர் மாவட்டம், அதாவது செங்கோட்டை மற்றும் அப்படியே கிருஷ்ணாபுரம் அந்த பகுதியிலிருந்து ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் அந்த பகுதி, சதுரகிரி, அதே போல வத்ரா இருப்பு பகுதிகளுக்கு வரக்கூடிய பதினான்காம் தேதி லேசான மிதமான மழை முதல் சற்று கனமழை பொழிவு தெரிகிறது வரக்கூடிய பதினான்காம் தேதி. அதே நேரத்தில் மதுரை மாவட்டத்தோட ஏழுமலை மற்றும் தேனி மாவட்டத்தோட பகுதிகள், தேனி மாவட்டத்திற்கு மேற்கே இருக்கக்கூடிய அதாவது ஏலக்காய் சாகுபடி பகுதி, கேரள பகுதி, மேலும் முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, அதே போல கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், வால்பாறை மற்றும் அமராவதி நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் கேரள எல்லையோரம் தொடங்கி நீலகிரி வரைக்கும் உள்ள கோயம்புத்தூர் மாவட்ட எல்லையோர பகுதிகள், நீலகிரி மாவட்ட பகுதிகள், ஈரோடு மாவட்ட கர்நாடக எல்லையோர பகுதிகள், சேலம் மாவட்ட மேட்டூர் பகுதியை ஒட்டியுள்ள பகுதிகள், கிருஷ்ணகிரி, தருமபுரி கர்நாடக எல்லையோர பகுதிகள் வரைக்கும் நனைக்கலாம், தூறலாம். பெரும்பாலும் பதினான்காம் தேதிக்கு தான் வாய்ப்பு. பதிமூன்று பதினாலு இரண்டு நாட்களுக்கு தான் வாய்ப்பு. அதற்கு பிறகும் இருக்கும், ஆனால் ரொம்ப குறைவான பரப்பில் இருக்கும். பதிமூன்று பதினாலு தான் குறிப்பிடும்படியாக இருக்கும். இதில் பதினாலாம் தேதி உள்ளே இருக்கும். பதினாலாம் தேதி பெரும்பாலும் மலைப்பகுதிகளில் தான் தெரிகிறது. மலைப்பகுதிகள்னா கிழக்கு காற்று வெப்பத்தால் லேசாகி, அதாவது ஈரம் நீராவி மிக்க கிழக்கு காற்று, நீராவி மிக்க குளிர்காற்று, குளிர்காற்றோடு இணைந்து வர்றதுனால குளிர் சதம் அதிகமாக இருக்கும் என்பதனால குளிர்காற்றில் இருக்கக்கூடிய நீராவி வெப்பமடைந்து மேலெழுந்து மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலையோட கிழக்கு பகுதியில போய் மரங்களால் குளிர்விக்கப்பட்டு மாலை இரவில நீலகிரி மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, ஈரோடு மாவட்ட கர்நாடக எல்லையோர பகுதி மற்றும் உள்ளே இருக்கக்கூடிய கிழக்கு தொடர்ச்சி மலை பகுதிகள், கொல்லிமலை, ஏற்காடு, கல்வராயன் மலை மற்றும் ஏலகிரி மலை, ஜவ்வாது மலை பகுதிகள் மற்றும் கொடைக்கானல் மலைப்பகுதியோட கிழக்கு பகுதி, அதே போல ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் தேனி மாவட்ட பகுதிகள், ராஜபாளையம் விருதுநகர் மாவட்ட பகுதிகள் மற்றும் தென்காசி மாவட்ட பகுதிகளோட கிழக்கு பகுதி, அதாவது மலையோட கிழக்கு பகுதி, அதே போல் தேன் திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தோட மலைப்பகுதிகள், மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து பகுதிகள் மற்றும் கடலோர பகுதிகளில் மிதமான அல்லது லேசான மழைப்பொழிவு ஆங்காங்கே இருக்கும். இப்போ புரியுதுங்களா? ஆக ஒதுக்குதலும் இருக்கும், மழையும் இருக்கும். ஒரு இடத்துல கண்டிப்பாக மழை பெய்யும் என்று எந்தவித விவசாய பணியும் தொடக்க முடியாது. பெய்யலாம் என்ற மனநிலையுடன், ஒதுக்கலாம் என்ற மனநிலையுடன், பெய்தால் என்ன செய்யலாம், ஒதுக்கினால் என்ன செய்யலாம் என்ற வானிலை முன்னேற்பாட்டுடன் தான் இருக்க வேண்டுமே தவிர முழுமையாக பெய்யும் என்று நம்பவும் கூடாது, அதே நேரத்தில் ஒதுக்கிவிட்டு செல்லும் என்று நம்பவும் கூடாது. எந்த இடத்திலும் பெய்யலாம். அன்றைக்கு இருக்கக்கூடிய வெப்பநிலை உயர்வு, அன்று இருக்கக்கூடிய காற்றோட அதாவது ஈரப்பதம், இதை பொறுத்து அமையும். வரக்கூடிய நாட்களில் அதை உறுதிப்படுத்தலாம். இணைந்தே இருங்கள். அதற்கு அடுத்த மழை பிப்ரவரி இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, மார்ச் ஒன்று, ரெண்டு தேதிகளில் இருக்கும். இடையிலே ஓரிடங்களில் தான் இருக்கும். அந்த ஓரிடங்கள் எப்பொழுது என்று அறிவிக்கலாம். பிறகு மார்ச்சில் தென் மாவட்டங்களுக்கும், ஏப்ரலில் ஒட்டுமொத்த மத்திய மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கும், மே மாதம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் கடும் வெயிலுக்கு இடையே மாலை இரவு வெப்பசலன இடைமழையும் ஒரு சில நாட்கள் காற்று சுழற்சியுடன் இணைந்த வெப்பச்சலன மழையும் வெயிலுக்கு இடையே இருக்கும். அவை வரக்கூடிய நாட்களிலே உறுதிப்படுத்தலாம். இணைந்தே இருங்கள் வானிலை ஆய்வறிக்கையுடன், அப்டேட்ஸுடன். திட்டமிட்ட வேளாண்மைக்கு அப்டேட்ஸ் மிக முக்கியம் என்பதை அறிந்து வானிலை அறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.